எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிறது இப்போது வேலைவாய்ப்பு பற்றி வாங்க. வேலைவாய்ப்புகள் எப்படின்னா, நிறைய பேர் வறுமை, ஏழ்மை, கஷ்டமான சூழலில் இருக்கிற ஃபேமிலி மக்கள், அதில் இருக்கிற இளைஞர்கள், இளைஞிகள், அதாவது ஆண்கள், பெண்கள், இப்போ திருப்பூர் பனியன் கம்பெனி போவாங்க. மோஸ்ட்லி கோயம்புத்தூரில் போய் வேலைக்கு போவாங்க. இல்லையா ஈரோடுக்கு அது மாதிரி போவாங்க. நீலகிரி அந்த விவசாய நிலத்துக்கு அங்கே போவாங்க. ஆனால் ஏழ்மை சூழலில் இருக்கிறவங்க தற்போது அந்த திருப்பூர் பனியன் கம்பெனி, கோயம்புத்தூர், ஈரோடு, நீலகிரி சைடு போய் வேலைக்கு போவாங்க. நிறைய பேர் படித்தவங்க, டிகிரி படித்தவங்க, இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கிறவங்க சாஃப்ட்வேர் கம்பெனி சென்னைக்கு போவாங்க. சென்னை அடையாறு, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் கிண்டி, நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனி சென்னை நோக்கி போவாங்க. அதேமாதிரி நிறைய பேர் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை சீமக்கருவேல மரம் செய்கிறாங்க, கரிமூட்டை அந்த வேலைக்கு கூலி தொழிலுக்கு போவாங்க. மோஸ்ட்லி திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் பார்த்திங்கன்னா செங்கல் சூளை வேலைக்கு போவாங்க. வேலூர்லேயும் செங்கல் சூளை வேலைக்கு போவாங்க. தஞ்சாவூர்லேயும் நெல் விவசாயம் அந்த மாதிரி போவாங்க. அந்த சேலம் டிஸ்ட்ரிக்டில் பார்த்திங்கன்னா எழிலகமாக இருக்கும். எழுச்சி ஒரு மாவட்டம் சேலம். தென்னிந்தியாவின் புனேன்னு சொல்லுவாங்க. அங்கே ரொம்ப சேலத்தை அதிகமாக வந்து விவசாய வேலைக்கும், அந்த ஃபாரஸ்ட் வேலைக்கும், இல்லையா அங்கே வந்து காய்கறி கடை, சந்தை, அப்புறம் காய்கறி கடை, ஃப்ரூட்ஸு, அந்த அதுக்கு ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. திருச்சி பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருச்சியில் வந்து எப்படி சொல்கிறது, தமிழோட மத்தியமான பிளேஸ். திருச்சியில் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், லால்குடி, சமயபுரம், ஸ்ரீரங்கம், அப்புறம் உறையூர், துறையூர், முசிறி, அங்கன்னா பார்த்தீங்கன்னா நிறைய company, SIPCOT, BEL, Bharat heavy electric லிமிடெடில் வேலை செய்வாங்க. ஓசூரில் பார்த்தீங்கன்னா லெதர் ஃபேக்ட்ரி கம்பெனிக்கு வேலை செய்வாங்க. வேலூரில், ராணிப்பேட்டை, திருப்பத்தூரில் லெதர் ஃபேக்ட்ரி, அங்கே நிறைய பேர் வேலைக்கு போவாங்க. திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்டில் லோட்டஸ் கம்பெனி வேலைக்கு போவாங்க நிறைய பேர். அதேமாதிரி நாகப்பட்டினம், அதாவது நாகப்பட்டினம் வந்து ஒரு வறட்சி மாவட்டம்னு சொல்லலாம். நாகப்பட்டினம் பார்த்தீங்கன்னா மீன்பிடி தொழிலுக்கு போவாங்க நிறைய பேர். ஃபிஷர்மேன், மீனவர்கள்லாம் நிறைய மீன்பிடி தொழிலுக்கு போவாங்க. இதில் வந்து எந்த மாவட்டத்தில் அதிகம் வேலைவாய்ப்பு உருவாகணும்னு பார்த்தீங்கன்னா அரியலூர், பெரம்பலூர் சிமெண்ட் ஃபேக்ட்ரி. ஏன்னா வறட்சி மாவட்டம் அரியலூர், பெரம்பலூரில் சிமெண்ட் ஃபேக்ட்ரி அதுக்கு போவாங்க. மதுராந்தகத்தில் கெமிக்கல் ஃபேக்ட்ரி போவாங்க நிறைய பேர். அதே மாதிரி திண்டுக்கல் பார்த்திங்கன்னா விவசாயம், இந்த தாவரம், அந்த விவசாய சூழல், ஃப்ரூட்ஸ், பழக்கடைக்கு நிறைய பேர் போவாங்க. தேனியில் வந்து வாழை ஃபேமஸ். தேனி, திண்டுக்கல், வேடச்சந்தூர், ஒட்டன்சத்திரம். குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த தேனியில் போவாங்க. திருநெல்வேலி பாளையங்கோட்டை போனால் எஜுகேஷன் டெவலப்மெண்ட், கன்னியாகுமரி, விருதுநகர் எஜுகேஷன் போவாங்க. எல்லாம் கஷ்டப்பட்டு சம்பாரித்து அந்த பணத்தை என்ன பண்ணுறோம், சேர்த்து வச்சு, அந்த சேர்த்து வச்சு அந்த காசில் வந்து கல்யாணம் பண்ணிவிட்டு லைஃப்பை வீட்டில் செட்டில் பண்ணாமல் நிறைய பேர் விளிம்பு நிலையில் இருக்கிறாங்க. அப்படி கையை விட்டால் விழுந்துருவாங்க. அந்த சூழலில் இருக்காங்க நிறைய பேர் இப்போது. அதே வேலைவாய்ப்பு உருவாங்க அதிகமாக கரூரில் வேலைவாய்ப்பு உருவாக்குங்க. அதேமாரி திருச்சியில், அரியலூர், பெரம்பலூர், நாகப்பட்டினம் உருவாக்குங்க. அதேமாதிரி ராமநாதபுரத்தை நிறைய வளர்ச்சி சூழலை உருவாக்குங்க. கமுதி, அதாவது 2016 நிறுவப்பட்ட உலகத்தின் மிகப்பெரிய சூழல் நிலைநாட்டு நிலையம் கமுதி, அது உருவாக்குங்க. இல்லைன்னா எல்லா பிளான்ட்டும் கொண்டு வரது mostly Chennai, Coimbatore software park இருக்குது. கோயம்புத்தூர் சாஃப்ட்வேருக்கு நிறைய வேலை செய்கிறாங்க. சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி மாதிரி வருது. அதுமாதிரி கரூர், நாமக்கல், கொண்டு வாங்க. அதேமாதிரி முடிஞ்சால் அந்த விருதுநகர் மாவட்டத்துக்கு கொண்டு போவாங்க, ராமநாதபுரத்துக்கு கொண்டு வாங்க. மக்கள்லாம் ரொம்ப பசி பஞ்சம் பொருளாதாரத்தில் ஏழ்மையாக இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. இப்படி ஏழ்மை சூழலில் வர மக்கள் என்ன பண்ணுவாங்க? கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. இப்போ பார்த்து குறிப்பாக ஒரு சூப்பரான மாவட்டம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தென்காசி. தென்காசியில் பார்த்தீங்கன்னா கல்வி, எஜுகேஷன், பொருளாதாரம், விவசாயம், சீமக்கருவேல மரம், நிலத்தடி நீர் சேமித்து வைக்கிறது, சுற்றுச்சூழல் பாசனை, அப்புறம் நிறைய பார்த்தீங்கன்னா தென்காசியில் தென்காசி, கடையநல்லூர், ஆலங்குளம், நாங்குநேரி, குற்றாலம், புளியரை, கடையம், சங்கரன் கோவில், சிவகிரி, செங்கோட்டை, நிறைய இடம் இருக்குங்க தென்காசியில். அது மாதிரி சூழல் உருவாக்குறாங்க. இப்போ நிறைய பேர் விவசாயம் பண்ணுறாங்க, கஷ்டப்படுறாங்க, பொருளாதாரத்தில் பின்தங்கிய நிலைக்கு தள்ளப்படுறாங்க. இப்போது இந்தியாவில் இப்போ கேரளா டெவலப் ஆயிடுச்சு, ஆந்திரா கர்நாடகா டெவலப் ஆயிடுச்சு, தெலுங்கானா டெவலப் ஆயிடுச்சு. மகாராஷ்டிராவுக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு தான் இப்போ வந்து விவசாயத்தில் இது ஃபினான்ஸில் ரெண்டாவது இடத்துல இருக்குது, விவசாயத்தில் முன்னணி இடத்துல இருக்குது. மகாராஷ்டிரத்துக்கு அதிக வரி கட்டுற மாநிலம் தமிழ்நாட்டிலேயும் இன்னும் கஷ்டப்படுறாங்க, நிறைய பேர் பொருளாதார பின்தங்கிய நிலையில் நிற்கிறாங்க. இதெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கணுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.